அசோக், யார கெட்ட குளிக்க வந்த?
அப்பெல்லாம் நான் எங்க அப்பாவோட இங்கதான் குளிப்பேன்.
இனிமே என்ன கேட்காம நீ இங்க குளிக்க கூடாது.
நான் குளிப்பேன்.
என்ன கேட்காம நீ இங்க வரக்கூடாது.
நான் வருவேன்.
என்ன கேட்காம நீ இங்க குளிக்க கூடாது.
நான் குளிப்பேன்.
என்ன கேட்காம நீ இங்க வரக்கூடாது.
நான் வருவேன். மாமா போதும் மாமா, எனக்கு மூச்சு திணறுது மாமா.
செத்து தொலைடா.
மாமா இனிமே உங்களை கேட்காம இங்க வர மாட்டேன் மாமா.
இங்க மட்டுமல்ல, இனிமே என்ன கேட்காம நீ எங்கேயும் போக கூடாது. போவையா?
போக மாட்டேன் மாமா, போக மாட்டேன் மாமா. எனக்கு மூச்சு திணறுது மாமா. தூக்கி விடுங்க மாமா. மாமா எனக்கு தூக்கி விடுங்க மாமா. பாக்கு துவர்ப்பு, பாகற்காய் கசப்பு, மாங்காய் புளிப்பு, உப்பு கரிப்பு, மிட்டாய் தித்திப்பு, மிளகாய் காரம், மாங்காய் பச்சை நிறம், கொக்கு வெண்மை நிறம், கிளி பச்சை நிறம், மிளகாய் சிவப்பு நிறம், எலுமிச்சம்பழம் மஞ்சள் நிறம், வானம் நீல நிறம், பால் வெண்மை நிறம், காக்கை கருப்பு நிறம், அன்னம் வெண்மை நிறம், கழுகு பழுப்பு நிறம். ஓ 2 2, ஈ 2 4.
இல்ல, ஈ 2 5.
இல்ல ஈ 2 4.
இல்ல, ஈ 2 5.
இல்ல ஈ 2 4.
ஈ 2 5. சொல்ல.
E 2 5
E 2 5.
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 E 2 5
E 2 5. அம்மா!
அசோக், என்னப்பா ஏதோ கனவு கண்டியா?
ஆமாம்மா, மாமா என்ன பயமுறுத்தினாரு. அவர் முகத்தை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குமா.
வா படுத்துக்கோ.
சொல்றா, நான் பைத்தியம் சொல்லு.
இல்ல, நான் பைத்தியம் இல்ல.
நான் பைத்தியம் சொல்லு.
இல்ல, நான் பைத்தியம் இல்ல.
நான் பைத்தியம் சொல்லு.
இல்ல, நான் பைத்தியம் இல்ல.
நான் பைத்தியம் சொல்லு.
இல்ல,
நான் பைத்தியம் சொல்லு.
இல்ல, நான் பைத்தியம் இல்ல.
நான் பைத்தியம் சொல்லு.
இல்ல, நான் பைத்தியம் இல்ல.
சொல்ல போறியா இல்லையா?
இல்ல, நான் பைத்தியம் இல்ல.
சொல்ற.
நான் பைத்தியம், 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 நான் பைத்தியம்.
பைத்தியம்.
95.
நான் பைத்தியம்.
96.
நான் பைத்தியம்.
97.
பைத்தியம். நான் பைத்தியம்.
98. சொல்றா.
நான் பைத்தியம்.
99. என்ன ஒண்ணு சொன்னேன்னா பொழைச்சு, இல்ல நான் அடி பிச்சிரு.
சொல்றா. நான் பைத்தியம்.
100. நாளையிலிருந்து 200 வாட்டி சொல்லணும், புரிஞ்சுதா?
யார் யாருக்கிட்ட சொல்லணும்?
எல்லாருகிட்டையும் நல்லா சொல்லி பழகிட்டு என்கிட்ட வந்து ஒழுங்கா சொல்லு. போ.
காலையில ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சு சொல்லட்டுமா?
போய் பழைய சாத்தை சாப்பிட்டு பாடு. உடைச்சிட்டியாங்க? கொண்டு போடா.
கொஞ்சம் டீ மிச்சம் இருக்கு.
வா. இன்னைக்கு உன் அதிர்ஷ்டம், என் எச்சி டீ கிடைக்குது. சந்தோஷமா சாப்பிட்டு சுத்தமா கழுவி வை. போ. குடுறா. சோடாவா? குடி. இத குடுறா.
ஐயோ, இது வேணாம் மாமா. இது புகையில எல்லாம் சாப்பிட்டா வாந்தி மயக்கம் வரும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. வேணாம்.
இப்ப என்ன குடிக்கிறியா இல்லையா?
இது சாப்பிட்டா நாக்கு வளருமா? எனக்கு ஏற்கனவே திக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப
குடுறா.
வேணாம் மாமா.
குடிக்க போறியா இல்லையா? குடுறா. குடிக்கிறியா இல்லையா?
கொஞ்சம் குறைச்சாவது கொடுங்க.
குடுறா.
நாத்தமா இருக்கு. மாமா மாமா, நீங்க அப்ப அடிச்சது கூட இப்ப வலிக்கல. இந்த சாப்பிட்டது பாருங்க, திக்குவாய் கூட வரல. ஏன்னா அவ்வளவு தைரியம் வந்துருச்சு. கம்பு எதுக்கு மாமா?
போய் படு.
சரி.
ஆமா, ஒரு சின்ன உதவி.
என்ன?
கொஞ்ச நேரம் இந்த ரூம சுத்தாம பிடிச்சுங்க, நான் போய் படுத்துக்கிறேன். நான் வரேன் மாமா, வரேன்.
முதலாளி, அம்மா.
அம்மாவாவது லொம்மாவாவது அது கோயிலுக்கு போயிருக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுக்கு. ஏன்டா கண்ணுக்குட்டி இழைச்சிட்ட?
இப்பதான் நீங்க ஒண்ணும் கவனிக்கிறதே இல்லையே.
அட அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. திக்குவாயின் இருக்கிறான்ல, ஒரே ரவுண்ட் மொத்தமா கவுந்துட்டேன். உன் தம்பி உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கான்ல, விவகாரம் வராம விவரமா நடிச்சிரு.
சொல்லிருக்கான். சரி.
அப்பாடி தலையெழுத்துறா பூபதி, பொண்டாட்டி மாதிரியே வெப்பாட்டி. அடுத்ததாவது ஒரு ஒத்த நாடியா புடிப்பான்.